ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். ஸோ கலர் பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன ஜூஸ் அப்படின்ட்டு. பீட்ரூட் ஜூஸ் தாங்க. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன இஞ்சி, அரை லெமன். இது முழு பீட்ரூட்டும் நான் வந்து போடல, ஒரு ஹாஃப் தான் சேர்த்திருக்கேன். ஸோ அதை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த இஞ்சியையும் இஞ்சியை தோல் சீவி எடுத்துக்கோங்க. இஞ்சியுமே பீட்ரூட்டையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அரைப்படுற அளவுக்கு தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறம் வேணும்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அரைக்கும் போதே லெமனு சர்க்கரை இதெல்லாம் போட்டுப்பாங்க. பட் அப்படி பண்ணாதீங்க. அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லெமன் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு வந்துடலாம். உங்கள்கிட்ட ஜூஸ் ஃபில்டர் இருந்ததுன்னா அதில் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம நார்மலாக டீ வடிகட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த ஃபில்டரே வச்சு நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நம்ம வடித்ததுக்கப்புறமா இருக்கும் இல்லையா அந்த பீட்ரூட் வேஸ்ட்டு, அதை தூக்கி போடாதீங்க. நீங்கள் குளிக்கும்போது உங்கள் உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல ஸ்க்ரப்பராக இருக்கும். ஸோ அதை தேய்ச்சி நல்லா குளிச்சுக்கோங்க. அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ஸோ இப்போ அந்த மிக்ஸி ஜாரையுமே அப்படியே லைட்டாக வாஷ் பண்ணி அதையுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ தண்ணி வேணும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாஃப் லெமன், நீங்கள் லெமன் வந்து நல்லா சேர்க்கணும். இல்லை அப்படின்னா அந்த பீட்ரூட்டோட ஸ்மெல் இருக்கும். ஸோ லெமன் வந்து ஹாஃப் லெமனை விட ஜாஸ்தி கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு சுகர் வேணும் அப்படின்னா தான் நீங்கள் ஆட் பண்ணணும், இல்லை அப்படின்னா வேண்டாம். ஸோ நான் வந்து சுகர் போட்டுக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் ஹனி, நாட்டு சக்கரை அந்த மாதிரி கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த சுகர் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தது அப்படின்றதுனால நான் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஜூஸ் ரெடி. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி குடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஜூஸ்லாம் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், சூப்பரான ஜூஸு ரெடி ஆகிடுச்சு. மேலே லைட்டாக புதினா இலை வச்சுட்டு குடிக்க வேண்டியதுதான். Thank you.